இன்றைய Panjangam மே 19 2024, 19/5/2024, தமிழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் 6ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஹஸ்தம் நட்சத்திரம். ஏகாதசி திதி மதியம் 1:51 வரை. அதன் பிறகு துவாதசி திதி, வளர்பிறை ஏகாதசி திதி, சித்த யோகம், கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சர்வ ஏகாதசி. இன்றைய ராகுகாலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபஹோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் புதன், ரிஷபத்தில் குரு, சூரியன், சுக்கிரன், கன்னியில் கேது, சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய், ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திரன், அந்த 6ஆம் வீட்டு அதிபதியான புதன் உங்க ராசியில இருக்காரு. அதனால உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. உடல் அசௌகரியங்கள், அஜீரண கோளாறு போன்ற சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா கடன் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுற மாதிரி நல்ல செய்திகள் வரும். அதனால மனோநிலை மாற்றம் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. மன நிம்மதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். உங்களுடைய உடல் ரீதியான சோர்வுகளை காட்டிலும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு முயற்சி எடுத்தா நன்மைகள் அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வியாபாரத்தின் மூலமாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். படிக்கிற குழந்தைகளுக்கு அறிவாற்றல் வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராசியில புதன் இருந்தா உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும், ஸ்திரத்தன்மை இருக்காது. அதாவது சித்தப்பிரமை பிடிச்ச மாதிரி ஒரு குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அறிவாளித்தனமான செயல்பாடுகளை கூட அடுத்தவர்களின் விமர்சனம் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். ஆனா இந்த புதனுக்கு சனியின் பார்வை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும், அனுகூல பலன்கள் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானத்தில் இருந்து வந்த தொய்வுகள் விலகி நன்மைகள் அதிகரித்து வியாபார வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுக்கு அயல்நாட்டு பயணத்துக்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும்.
ரிஷப ராசி. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த கவலைகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். நீண்ட நாளைக்கு பிறகு உறவுகளுக்குள் ஒற்றுமை ஏற்படும். குறிப்பா உங்களுடைய சகோதர சகோதரிகள் அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். நீண்ட நாளைக்கு பிறகு சகோதர சகோதரிகள் உடன்பிறப்புகள் உங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். அதே சமயம் உங்களுடைய வியாபார விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராசியில சுக்கிரன், சூரியன், குரு சேர்க்கை காரணமாக உங்களுக்கு மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பும் அன்பும் அரவணைப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேலதிகாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தந்தை வழியில இருந்து வந்த மனஸ்தாபங்களை விலக்கி வைத்து அதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் இருந்த குழப்பங்களை நிவர்த்தி செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் புதிய உறவுகள் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். பண வருமானம் ஏற்படும். உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படும். சகோதர சகோதரிகளுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகும். கலைத்துறை நண்பர்களுக்கு, மீடியா தொழில் செய்பவர்களுக்கு கடல் கடந்த பயணம் அல்லது தொழில் ரீதியான முயற்சிகளில் புதிய அணுகுமுறை மூலமாக வெற்றிகளை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இளம் வயது பிராயத்தினருக்கு தங்கள் மனதிற்கு பிடித்தவர்களுடன் மனசு விட்டு பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். மொத்தத்துல லாபகரமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு மிக்க நபரின் உதவியை கொண்டு உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்குண்டான யோகம் ஏற்படும். வியாபாரம் மட்டும் இல்லைங்க, நீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவராக இருந்தால் மேலதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய மேலதிகாரிகள்னா டாப் மேனேஜ்மெண்ட்ல இருக்கிறவங்க உங்களை பெருமைப்படுத்தி பேசுவாங்க. அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும், மரியாதை கிடைக்கக்கூடிய யோகமான நாள். மிதுன ராசி. தொழில் விஷயத்துல அனுகூல பலன்கள் ஏற்படும். குறிப்பா நீங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டட் பிஸ்னஸ் பண்ணாலோ இல்ல பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபராக இருந்தாலோ உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். ஸ்திரத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக இருந்து வந்த மந்தத்தன்மை விலகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பண வருமானம் அதிகரிக்கும். தொழில் ரீதியான வருமானம் மட்டும் இல்லாம பூமி தொடர்பான வருமானமும் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் மனசு அலபாயறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலபாயறதுனால உங்களுக்கு தேவையில்லாத வார்த்தை விரயங்களை ஏற்படுத்துவீர்கள். ஆனால் பூமி தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த குழப்பத்தை நிவர்த்தி செய்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தந்து அதன் மூலமாக வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மனசை விட்டு பேசினா இன்னைக்கு வீட்டில் இருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அயல்நாடு அயல் தேச தொடர்புகள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அரசாங்க அதிகாரிகளுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அரசாங்க அதிகாரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தொல்லைகள் விலகக்கூடிய சந்தோஷகரமான நாள். கடகராசி. மனசு விட்டு சிரிக்கக்கூடிய சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பணபலம் அதிகரிக்கும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பேச்சுவார்த்தையின் மூலமாக எல்லா சிக்கல்களையும் தீர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த தொல்லைகள் விலகும். கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் ரிப்போர்ட்டர்ஸ், சேனல் ரிப்போர்ட்டர்ஸ் இல்லாட்டி நியூஸ் பேப்பர் ரிப்போர்ட்டர்ஸ், நியூஸ் பேப்பரில் ஒர்க் பண்ணுறவங்க, இது இந்த மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த மனக்குழப்பம் அவமானங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் அல்லது பதவி உயர்வு அல்லது ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துக்கு தேவையான பணவரவுகள் லாபத்தை ஏற்படுத்தும். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக புதிய வியாபாரத்தை துவக்குவதற்குண்டான முயற்சிகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். கலைத்துறை நண்பர்களுக்கும் கலை சார்ந்த பொருட்களை வியாபாரம் பண்றவங்களுக்கும் இன்று வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகள் கூட நட்பாக செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும். நீண்ட நாள் பாக்கிகள் வசூலாகும். பண வருமானத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவுல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் இது நாள் வரை எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்களும் நிவர்த்தியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு தன வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சாதகமான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வரும். குறிப்பா உங்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். மருத்துவ ரீதியான தொல்லைகள் விலகி மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணபலம் அதிகரிக்கும். பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு வரவேண்டிய சொத்து பாக்கிகள் வசூலாகும். அதே சமயம் உங்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறி நிலைமையில இருந்த குழந்தை பாக்கிய பேறு, வீடு மனை அமைவது போன்ற விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சந்தோஷகரமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குலதெய்வ அருள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்க ஆரோக்கியம், உங்க வாழ்க்கை துணை ஆரோக்கியம், குழந்தைகளின் ஆரோக்கியம், இப்படி எல்லாருடைய மருத்துவ செலவுகளும் குறையிறதுனால குடும்பத்துல நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடந்த காலங்களில் இருந்த கடன் பிரச்சனைகள் கூட முடிவடைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது ஒரு நல்ல மாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண தேவைகள் பூர்த்தியாகும்.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தந்தை வழி உறவினர்கள் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் முன்னேற்றத்தை காணும். பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதன் மூலமாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வாழ்க்கை துணை விஷயத்தில் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, அந்த அங்கீகாரம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கு, மீடியா தொழில் செய்பவர்களுக்கு இருந்து வந்த தொய்வுகள், அரசாங்க தொல்லைகள் விலகும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு ஏதாவது ஒரு அக்கலேட் வரணும், அக்கலேட்னா உங்களுக்கு ஒரு பெருமைப்படுத்த விஷயம் வரவேண்டியது பாக்கி இருந்ததுன்னா, அதாவது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் ஏதாவது பாக்கி இருந்ததுன்னா அது கிடைக்கிறதுக்கு உண்டான நேரம். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். எதிரிகளின் தொல்லை விலகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய குடும்ப ஒற்றுமை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கன்னி ராசி, மன தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நீண்ட நாளைக்கு பிறகு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு முயற்சி எடுக்கலாம். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகளின் அறிவாற்றல் வெளிப்பட்டு திறமைகளை வெளிப்படுத்தி அதன் மூலமாக குடும்ப கௌரவத்திற்கும் உங்களுடைய காரிய வெற்றிக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கணவன் மனைவி உறவுல இருந்து வந்த பகைமை உணர்ச்சி மாறி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாளைக்கு பிறகு ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுறதுக்கு உண்டான சந்தர்ப்பம் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதனால மனசு விட்டு பேசுங்க, உங்களுக்கு மனோபலம் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். தந்தை வழியில் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு ஏதாவது பண தேவை இருக்கா, தந்தைகிட்டேருந்து கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது மாரல் சப்போர்ட் வேணுமா, அப்பா கிட்டேருந்து கிடைக்கும். அதே சமயம் உங்களுடைய முன்னோர்களின் ஆசையும் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொள்வது நன்மையை ஏற்படுத்தும். நிம்மதி ஏற்படுகின்ற நல்ல நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனோபலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இன்னைக்கு உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள். நீங்க சில முடிவு எடுக்கணும், இந்த முடிவு எடுத்தால் நல்லா இருக்கும், இப்படி நம்மளுடைய வாழ்க்கை பாதையை மாற்றி அமைச்சுக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு யோசனை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த யோசனையை செயல்படுத்துவதில் தாமதம் ஏற்பட்டிருக்கும். அதற்கு தடைகள் இருந்திருக்கும். அந்த தடைகள் களைந்து அந்த யோசனையை செயல்படுத்துவதற்குண்டான ஒரு முயற்சி எடுப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைத்தாலும் அவர்களின் செயல்பாடுகளை விமர்சிப்பீர்கள். அவர்களின் கோபத்தை, அவர்களுக்கு உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தி உங்க பேரில் ஒரு நம்பகத்தன்மையை இழப்பதற்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்திப்பீங்க. ஆனால் எந்த கெடுதலும் நடக்காது, கவலைப்பட வேண்டாம்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்க, பார்ட்னர்ஸ் கூட இருந்த மன வேறுபாடு காரணமாக பிரிஞ்சவங்கள்லாம் மீண்டும் ஒன்றிணைவதற்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை அதிகரிக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கு. உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். துலாம் ராசி. விரயஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால இன்று குடும்பத்துக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் குடும்பத்தின் மூலமாக உங்களுக்கு வருமானமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தன்னம்பிக்கை விஷயத்துல நீங்க இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு விஷயத்துல தவறு பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, அல்லது ஏதோ ஒரு விஷயத்துல கவலை அடைஞ்சு செயல்பட முடியாம இருந்திருப்பீங்க. இன்னைக்கு அந்த செயல்பாடுகளில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபார முயற்சி, குழந்தைகளின் வளர்ச்சிக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சார்ந்த விஷயங்கள், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கும். இத்தனை நாளாக உடம்புல பிரச்சனை இருந்தது, அதுக்கு தீர்வு கிடைக்காம இருந்தது. இன்னைக்கு மருந்து மாத்திரை சாதாரண ஒரு டேப்லெட் எடுத்திருப்பீங்க, அது உங்களுக்கு விமோசனத்தை கொடுக்கும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அதே சமயம் எதிரிகளின் தொல்லையையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்பட்டு உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளுக்குள் இருந்து வந்த எதிர்ப்புத்தன்மை விலகி நன்மைகள் ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். தந்தைக்காக செலவுகள், தாயாரின் ஆரோக்கியத்திற்காக செலவுகள், இப்படி குடும்பத்தில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதுவும் குறிப்பாக பிரைவேட் பார்ட்ஸ், உங்களுடைய மறைவு ஸ்தானங்களில் இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. அதனால செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகளை உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தாது. உங்களுடைய உத்தியோக ரீதியான முயற்சிகள் உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்களின் மூலமாக லாபத்தை ஏற்படுத்துவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். மொத்தத்தில் இன்று உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் அது சந்தோஷமான செலவுகளை ஏற்படுத்தும். குலதெய்வ வழிபாடு அல்லது க்ஷேத்ராட செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விருச்சிக ராசி. லாபஸ்தானத்துல செவ்வாயின் பார்வையில சந்திரன், குருவின் பார்வையில சந்திரன். இன்று உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத மரியாதை, கிடைக்காத அறிவுத்தன்மை, கிடைக்காத செல்வாக்கு எல்லாமே இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு ஒற்றுமை ஏற்படும். குழந்தைகள் உங்களுக்கு பக்கபலமாக செயல்படுவார்கள். கணவன் மனைவி உறவிலும் இது நாள் வரை கிடைக்காத அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை சாதகமாக இருக்கு. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுடைய நீண்ட நாள் செலவுகள், சேமிப்புகள் செலவுகளாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அமோக பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்ப உறவுகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். வழக்குகளில் வெற்றி ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இழந்த செல்வாக்கை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். புதிய வியாபார முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த தொல்லைகள், அதாவது குழந்தை இல்லாம குழந்தையின்மை காரணமாக அவமானங்களை சந்தித்துக் கொண்டிருக்கும் இளம் தம்பதிகளுக்கு இன்று நல்ல செய்திகள் வருகின்ற யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். குடும்பத்தில், வெளி வட்டாரத்தில், உங்களுடைய அஃபீஷியல் கான்டாக்ட்ஸில் இப்படி எல்லா பக்கமும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ரெக்கக்னிஷன் கிடைக்கிறதுனால உங்களுக்கு பெருமை பொங்கக்கூடிய யோகம் ஏற்படும். எதிரிகளின் தொல்லை விலகும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. வீடு மனை சார்ந்த முதலீடுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும், செலவுகளை ஏற்படுத்தும். தனுசு ராசி. இன்று உங்களுடைய பூமி தொடர்பான விஷயத்துல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த வாங்கும் யோகம் அல்லது வீடு மனை சார்ந்த மாற்றி அமைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுறது. அதனால உங்க ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்க உடம்புலையும் சரி வீடுலையும் சரி ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதற்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலை விஷயமா வெளியூருக்கு பிரயாணம் அல்லது வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்தில் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். ஆறாம் இடத்துல 3 கிரக சேர்க்கையின் காரணமாக எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். கடன் அடைபடுவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு இதுவரை தொல்லை கொடுத்து கொண்டிருந்த சில நபர்கள் உங்கள் அலுவலகத்தை விட்டு வெளியேறுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய தொழில் ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரமாக இருக்கிறதுனால உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல இருக்கிறவங்க, உங்க கூட பார்ட்னர்ஸாக இருக்கிறவங்க, சக பணியாளர்கள் விஷயத்தில் சற்று கண்டும் காணாமல் இருப்பது, முயற்சி செய்வது நன்மையை ஏற்படுத்தும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான செலவுகள் குறைகின்ற வாய்ப்பு ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. உங்களுக்கு நீண்ட நாளைக்கு பிறகு, கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷத்துக்கு பிறகு உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தந்தை மூலமாக சொத்து பாக்கிகள் வசூலாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அரசாங்க வகையில உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அரசு வகையில லோன் சாங்ஷன் ஆகிறது. அரசு அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு பண உதவிகள் கிடைப்பது, அதாவது கவர்மெண்ட் கிட்டேருந்து சப்சிடி கிடைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பண உதவி கிடைக்கிறதுனால உங்களுக்கு தொழில் மேன்மை ஏற்படும், தொழில் சிறக்கும், நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
மகர ராசி. பாக்கியஸ்தானத்துல சந்திரன், அந்த பாக்கியாதிபதி புதன் 4ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு பூமி தொடர்பான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. வீடு, மனை, உங்களுடைய அலுவலகம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படும். நீங்க வீடு மனை சார்ந்த வியாபாரம் பண்றவங்க இல்ல விவசாய நிலம் சார்ந்த தொழில் பண்றவரா இருந்தா இன்று அமோக பலன்கள் ஏற்பட்டு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்து பாக்கிகளில் இருந்து வந்த தொய்வுகள் விலகி நன்மைகள் ஏற்படும். பூர்வீக சொத்து வழக்குகளில் லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். தந்தை மூலமாக அறிவுரைகள் கிடைத்து அதன் மூலமாக லாபங்கள் பெருகும். உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்களை விலக்கி வைப்பதற்குண்டான முயற்சிகள் ஓரளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவீங்க. அவங்க முரண்டு பிடிச்சு நின்னாலும் அவர்களை சமாதானப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அது உங்களுக்கு மரியாதையை பெற்றுத்தரும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு அறிவுரைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். குழந்தைகளால் உங்களுக்கு அறிவுரைகள் கிடைக்கும். அதே சமயம் படிக்கிற குழந்தைகளுக்கு இன்று அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ராசியில பிறந்த குழந்தைகள் இது நாள் வரை படிப்பில் மந்தத்தன்மையோடு இருந்தால் இப்பொழுது அதில் மாற்றம் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள், அதாவது வேறு ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஷிஃப்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இளைய சகோதர சகோதரிகளுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வழக்கு விஷயத்துல உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களின் ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. மன அமைதி ஏற்படும். தடைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். கும்பராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். மனம் குழப்பம் அடையறதுக்கு உண்டான நேரம். மனசுல சஞ்சலம் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அந்த குழப்பம் சஞ்சலம் வார்த்தைகளாக வெளிப்பட்டதுன்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா பார்த்து பேசுங்க. யாருக்கிட்டையாவது வாக்குறுதி கொடுக்கறதா இருந்தா முன் யோசனையோட செயல்படுறது நல்லது. அவசரப்பட்டு வார்த்தையை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சிக்கலில் சிக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வழக்காடு மன்றத்தில் பேசுறவங்க இல்லாட்டி ஆஃபீஸில் ஆர்குமெண்ட்ல பேசுறவங்கெல்லாம் கொஞ்சம் நிதானத்தோட பேசுங்க. தவறான வார்த்தை பிரயோகம் அவமானத்தை ஏற்படுத்தும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண விவகாரங்களில் எதிரிகளின் பலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயம் அல்லது அலுவலகத்தில் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் விஷயம், உங்களுடைய சக பணியாளர்களின் எதிர்மறை எண்ணங்கள் போன்ற விஷயங்களால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். கணவன் மனைவி உறவுல இருந்து வந்த மன வேற்றுமைகள், மன வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாற்றங்கள் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும், லாபத்தை ஏற்படுத்தாது. அதனால கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது நல்லது. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த நஷ்டம் உங்களுக்கு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தாது. ஏதோ ஒரு சின்ன நஷ்டத்தோடு போகட்டும். ஆரோக்கியத்தில் ஒரு சின்ன சஞ்சலம் ஏற்படும். தாயாரின் ஆலோசனையின் பேரில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சஞ்சலம் ஏற்படுகின்ற நாள். மீன ராசி உங்களுக்கு வாழ்க்கை துணை மற்றும் சக பணியாளர்கள் நண்பர்களின் செயல்பாடுகள் மன தைரியத்தை தரக்கூடிய வகையில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்கு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்க, பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்கள், வீடு மனை சார்ந்த வாங்கி விற்கும் யோகம் ஏற்படுகின்ற செயல்பாடுகள்லாம் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீங்க வீடு மனை வாங்கி விற்கக்கூடிய நபராக இருந்தால், புரோக்கர் தொழில் பண்றவங்க, இல்லை டிஸ்ட்ரிபியூஷன் பண்றவங்க, வீடு சார்ந்த தொழில் பண்றவங்க, எந்த மனை சார்ந்த எந்த தொழில் பண்ணினாலும், நிலம் சார்ந்த எந்த தொழில் பண்ணாலும் இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். பண வருமானம் ஏற்படும். தன்னம்பிக்கை ஏற்பட்டு மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய தனலாபம் ஏற்படுகின்ற நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு அரசாங்க அனுகூலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இத்தனை நாள் எதிரிகளை பார்த்து நீங்க பயந்துட்டு இருப்பீங்க. ஆனா இப்ப எதிரிகளை காட்டிலும் அரசாங்க உதவி இருக்கிறதுனால எப்பேற்பட்ட எதிரி வந்தாலும் சமயோஜித வார்த்தைகளை பயன்படுத்தி வெற்றி கொள்வீர்கள். நன்மைகள் ஏற்படுகின்ற, தனலாபம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண செலவுகள் குறைந்து வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல இருந்து வந்த மன வேற்றுமைகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. செலவுகள் குறையக்கூடிய நேரம் வந்து விட்டது. அதனால செலவுகள் குறையறதுனால சேமிப்பை அதிகப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. செலவு குறையிறதுன்ட்டு கடன் வாங்கி ஜாஸ்தி வீட்டுல பொருட்களை வாங்கி வைக்காதீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் தேவையான பொருட்களை மட்டும் கடனில் வாங்குவதற்கு முயற்சி பண்ணுங்க. இந்த இஎம்ஐ கான்செப்ட்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாக்குச்சாதுரியம் ஏற்பட்டு வருமானத்தை ஈட்டுவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்துல, வீடு தொடர்பான விஷயத்துல, உங்களுடைய வண்டி வாகன தொடர்பான விஷயத்துல, உங்க ஆரோக்கியம் தொடர்பான விஷயத்துல எல்லாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். நண்பர்களின் ஆதாயம் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும்.
அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.